அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்று கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு, குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, சொந்த வீடு மனை அமைவதற்கு எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் கை மேலே பலன் கொடுக்கும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை என்னென்ன பரிகாரங்களெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலும் சரி, வழிபாட்டு முறைகள் செஞ்சுட்டு வந்தாலும் சரி, மறக்காமல் நேற்று போட்ட அந்த வீடியோவில் இருக்கிற மெத்தடையும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். உடனடி பலனே வந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம் அது. நீங்கள் ஒரு கோரிக்கையை மட்டும் முன் வச்சு முதல்ல செய்யுங்க, அது டக்கு டக்குன்னு நிறைவேறிடும். அதன் பிறகு நீங்கள் அடுத்தடுத்த கோரிக்கையை வந்து வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றா கேட்கும்போது சீக்கிரமாகவே வந்துட்டு நடக்குது. அடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு திரிபுஷ்கர யோகம் உண்டுங்க. திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது குறைந்தது 3 முறையாவது நம்ம தொடர்ந்து செய்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தி தரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு மங்கள பொருட்கள் வாங்குவது, தங்கம் வெள்ளி வாங்குவது, வீட்டுக்கு தேவையான உபயோகமான பொருட்கள் வாங்குவது, இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நல்லது. எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத குறித்தும் காலையில் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. மாதத்தில் 2 முறை கூட இந்த திரிபுஷ்கர யோகம் வந்து வரும். நீங்கள் என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நான் அடுத்தடுத்த முறை வீடியோக்கள் போடும்போது நீங்கள் டைமை மட்டும் நோட் பண்ணி வச்சுட்டு ஆஸ் யூஸ்வலாக எப்போவுமே வந்துட்டு நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா நான் போட்ட வீடியோவில் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும், வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையும் இருக்குது, கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது, எல்லா சிறப்பும் இருக்குது, மேலும் செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த 9ங்கிற தேதியிலையும் இன்றைக்கி சேர்க்கை வருது, இத்தனையும் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து பீரியட்ஸாக இருக்கிறோம், இன்றைக்கி வந்து செகண்ட் டேவாக இருக்குது, நாங்கள் எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் எங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் அவங்கள போல் இந்த மாதிரி பூஜை வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்காகவும் தான் இந்த மெத்தடை வந்து நான் சொல்லித்தரேன். பூஜை செஞ்சவங்களும் இதை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். எப்பவுமே நான் சொல்கிறது அதுதான், 1க்கு 2ஆக செய்யும்போது நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்குமே தவிர அதில் எந்த ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் வந்து வராது. அதனால் நீங்கள் பூஜை பண்ணியிருந்தாலுமே இதை செய்யலாம், பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் இதை வந்துட்டு தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் செய்யணும். இப்போது இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு 2 செவ்வாய் ஹோரை டைம் வந்து முடிஞ்சிருக்கும். ஏன்னா காலையில் 6 to 7 முடிஞ்சிருக்கும், மதியம் 1 to 2 வந்து முடிஞ்சிருக்கும். இன்னும் நமக்கு ஒரே ஒரு டைமிங் தான் இருக்குது, அது வந்து இரவு 8 to 9, 8 to 9. இந்த டைமில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கிருத்திகை நட்சத்திரம் நாளைக்கு நமக்கு காலையில் 4 மணி 51 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் நைட்டு இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதனால் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும். சரி, இப்போ நான் சொல்கிற அந்த 8 to 9 time அப்போது நாங்கள் வந்துட்டு ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர முடியாது, ஏன்னா லேட் ஆகும், நான் வரத்துக்கே வந்து 9 மணி ஆகிடும், அப்போ நான் செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் ஓரை டைம் மட்டும்தான் மிஸ் ஆகும். மற்றபடி இந்த செவ்வாய்க்கிழமைக்குரிய அந்த 9ங்கிற தேதியோ இல்லை கிருத்திகை நட்சத்திரமோ இதெல்லாம் எதுவுமே வந்து உங்களுக்கு மிஸ் ஆகாது. அதனால் நீங்கள் தாராளமாக இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ உங்களுக்கு எல்லா விதமான சந்தேகங்களும் தீர்ந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். சரி, இப்போ எந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவர் வந்து எடுத்துக்கோங்க. கவர் வந்து மொய் கவராக வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அது இல்லை அப்படிங்கும்போது நீங்களே ஒரு ஒயிட் ஷீட் எடுத்து ஒரு கம் போட்டு ஒட்டி ஒரு கவர் மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. நம்ம விருப்பத்துக்கு செய்கிறது தானே, அதனால் வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இதில் எழுதுவதற்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஒன்று எடுத்துக்கணும். இல்லைன்னா பிங்க் கலர், அதாவது ரோஸ் கலர் இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் ஸ்கெட்சோ இல்லை கிளிட்டர் பெண்ணோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிகப்பு இல்லைன்னா ரோஸ் கலர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை தான் நீங்கள் பயன்படுத்தணும். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் ஸ்கெட்ச் பென்சில் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நம்மளுடைய இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கு நான் ஒவ்வொரு கலரையும் பயன்படுத்த சொல்கிறேன் இல்லையா, அப்போ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்சால் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இந்த நேரத்தில் உங்கள் மனசில் எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு படபடப்பும் இருக்கக்கூடாது. நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல கான்சன்ட்ரேஷன் வரும். அப்போ செய்யும்போது தான் நம்மளுக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டும் வந்து கிடைக்கும். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டது அப்படின்னா தண்ணீர் வந்து குடிச்சுக்கோங்க. யாரு கூடயும் வந்து பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. இது எப்பவும் சொல்கிறது தான். உங்களுக்கு எந்த இடத்துல உட்காந்து அமைதியாக மனசு இருக்குமோ அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த பிரியாணி இலையை வச்சுருக்கிறீங்க இல்லையா, இதில் வந்துட்டு நீங்கள் ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 8 இருக்குது இல்லையா, அதையவே வந்து படுக்க வச்சு வரைஞ்சோம்னா எப்படி இருக்குமோ அதுதான். இது வந்து நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே ஒரு விஷயம் தொடரணும் அப்படிங்கிறதுக்காக வரைய வேண்டிய ஒரு சிம்பிள். ஆனால் இதை நம்ம வேற மாதிரி இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம். இதை வந்துட்டு நீங்கள் நல்லா கொஞ்சம் பெருசாகவே வந்து வரைஞ்சிக்கோங்க. சிவப்பு கலர் இல்லைன்னா பிங்க் கலர், ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்றில் தான் நீங்கள் இதை வந்துட்டு பெருசாக வந்து வரைஞ்சிக்கணும். இந்த பிரியாணி இலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓட்டையெல்லாம் இல்லாத, பூச்சியெல்லாம் அரிக்காத நல்ல இலையாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ வரைஞ்சி வச்ச பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளில் இருக்கிற இந்த இடத்துல யார் பேரில் வந்து கடன் இருக்குதோ, அது உங்களுடைய கணவர் பேர்லையா உங்கள் பேர்லையா யார் பேரில் கடன் இருக்குதோ அவங்களுடைய பெயரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். அடுத்து இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இங்கே வந்துட்டு நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரையும் வாங்கின அமௌண்ட்டையும் வந்து நீங்கள் எழுதணும். ஒரு நேரத்தில் ஒரு கடனை தான் நீங்கள் வந்து எழுதணும். இப்போ நீங்கள் 2-3 பேர்த்துக்கிட்ட வாங்கியிருந்தீங்கனாலும் அதில் அதிக வட்டி யாருக்கிட்ட தரீங்களோ அது, இல்லைன்னா அதிக அளவில் யார்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்க பேர், அந்த மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. இந்த இடத்துல கடன் அப்படிங்கிறது நீங்கள் வாங்கியிருக்கிற எஜுகேஷன் லோனு, ஜுவல் லோனு, வீட்டு லோனுன்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் அது கடன் தான் எடுத்துக்கணும். மேலும் அந்த கொடுத்தவங்களுடைய பெயர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸாகவும் இருக்கலாம், இல்லைன்னா பேங்க்காகவும் இருக்கலாம். எதுவோ அதை வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ பேங்க்னா இந்தியன் பேங்க்குன்னு போட்டுட்டு 20 lakhs அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. வேறு யார்கிட்டயாவது வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ மூர்த்தி அப்படிங்கிறவங்க பேர் எழுதிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து எழுதுங்க. இந்த மாதிரி வந்து எழுதுங்க. ஒரு நேரத்தில் ஒருத்தங்கிறது தான் எழுதணும். இப்படி எழுதின பிறகு அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. அந்த இடத்துல ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி இப்போ குறுக்க ஒரு கோடு வந்து போட்டுருங்க. அதாவது அந்த கடன் வந்து முறியணும்னு தானே நீங்கள் விரும்புறீங்க, தொடரக்கூடாது, முடியணும்னு நினைக்கிறீங்க. அதனால குறுக்க வந்துட்டு ஒரு கோடை வந்து போட்டுருங்க. அதன் பிறகு இதை அப்படியே உங்களுடைய கையில் வச்சுட்டு நீங்கள் வாங்கின கடனையெல்லாம் கட்டி முடிச்சிட்ட மாதிரியும், இனிமேல் உங்களுக்கு கடன் சுமையே இல்லைன்னா எந்த அளவுக்கு நீங்கள் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த மனநிலையும் இப்போ உங்களுடைய மைண்டுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் கொண்டு வந்துடணும். அதன் பிறகு இதை நீங்கள் ஒரு தீக்குச்சியை வச்சு பற்ற வச்சு அதில் வந்துட்டு அப்படியே காட்டி மெதுவாக அந்த பிரியாணி இலையை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எப்போவுமே இந்த மாதிரி பிரியாணி இலை எரிக்கணும் அப்படின்னா மெழுகுவர்த்தியோ இல்லை விளக்கோ ஏற்றி வச்சு அதில் தானே எரிக்க சொல்லுவீங்க, இந்த தடவை ஏன் தீக்குச்சியை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி நீங்கள் இந்த தீக்குச்சியை பயன்படுத்துறது தான் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். ஏன்னா தீக்குச்சிங்கிறத பார்த்தீங்கன்னா சின்ன அளவில் தான் இருக்கும். ஆனால் அதை வச்சு ஒரு வீட்டையே ஏன் ஒரு ஊரையே வந்து எரிக்க முடியும். அதே மாதிரி தான் நாம் இப்போ செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது சின்ன அளவில் தான் இருக்கும். இதை வச்சு நம்முடைய எத்தனை கோடி கடன் வாங்கியிருந்தாலும் அதை ஈஸியாக வந்து அடைக்க முடியும். தீக்குச்சியை பயன்படுத்தி நீங்கள் அப்படியே வந்து எரிச்சிடுங்க. பார்த்து கை வந்து சுட்டுக்காதீங்க. அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய ப்ரூம் ஸ்டிக்கில் சீமாரில் கூட்டிட்டு வெளியில் கொண்டு போயிட்டு கொட்டிடுங்க. இல்லைன்னா சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோவாவது தண்ணியை திருவிட்டு அந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் அப்படியே போட்டு தண்ணி அப்படியே ஃப்ளஷ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரியும் வந்துட்டு பண்ணுங்க. அடுத்து ஒரு கவர் வந்து எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த கவரில் இப்போ இதே போலவே நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரை வந்து பிங்க் கலரில் இங்கு வரக்கூடிய அந்த ஸ்கெட்சில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. பேரும் எழுதுங்க, அமௌண்ட்டும் வந்து எழுதுங்க. உள்ளே வந்து ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அமௌண்ட்டு வந்து போட்டுருங்க. சரி, இந்த இரவு 8 to 9 மணிக்கு எங்களால் வைக்க முடியாதே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அந்த திரிபுஷ்கர யோகம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த நேரம் வந்து திரும்ப திரும்ப நம்ம 3 தடவையாவது ஒரு விஷயத்தை பண்ணுற மாதிரி பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா. அதனால நீங்கள் வந்து இப்போ கடன் அடைப்பதற்காக ஒரு பணம் வந்து எடுத்து வைக்கிறீங்க.
இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய ஒரு செல்வ வளத்தை கொடுக்கும். அதன் மூலமாக நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட திரும்ப திரும்ப கொடுப்பதற்கான யோகத்தை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் செவ்வாய் ஓரையை தவற விட்டுட்டோம், அந்த நேரத்தில் பணத்தை எடுத்து வைக்காமல் விட்டுட்டோம் அப்படின்ட்டுலாம் நீங்கள் வந்துட்டு கவலையே பட வேண்டாம். இன்றைக்கி அந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.